இந்த சுப்பிரமணிய சாமினால தான் அது கெட்டு போச்சு. இப்போ சுப்பிரமணிய சாமி அதை அனுபவிக்கிறார். இப்போ ஐயோ அப்பான்னு அலற விடுறாங்க, சுடுதண்ணியை தூக்கி தூக்கி மூஞ்சியில் ஊற்றுறாங்க, அலறி துடிக்கிறது ட்விட்டரில் தெரியுது நல்லா. அவருக்கு ஒரே எதிரி மோடி தானேங்க. சுப்பிரமணிய சாமியை அரசியல் வாழ்க்கையை விட்டு அழிச்சது யாரு? அப்புறம் அவர் யார் மேலே? சோனியா காந்தி மேலேயா கோபத்தில் இருப்பார்? ஒன்றுமே இல்லாமல் இன்னி வயசு 75 ஆயிடுச்சு, உனக்கு சோறு போடுறதே பெருசுன்ற ரேஞ்சுக்கு அரசியல்லேருந்து ஒதுக்கி தள்ளின ஆளை விட்டுருவாரா? அதனால் இந்த வார் பயங்கரமாக போயிட்டு. சுப்பிரமணிய சாமியை பொறுத்தளவுக்கு டெய்லி ஏதாவது இந்த நம்ம எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த இதில் சின்ன கோயிலெல்லாம் காசை வெட்டி போடுவேன், அது என்னன்னே தெரியல, காசை வெட்டி போட்டுருவேன் மேலே அப்படின்னு பழைய கிராமத்துல எல்லாம், இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தை வெட்டி போட்டுருவேன். இந்த ரேஞ்சுக்கு இப்போ சுப்பிரமணிய சாமி போயிட்டார். அது போகணுன்னு என்னங்க அவசியம் இருக்குது? இவங்க கூப்பிட்டா போயிடணுமா? கோயில்ன்றது ஒரு மத விஷயங்க. இவங்க கூப்பிட்டோன்னே இப்போ எதிர்கட்சிக்காரன் பூரா போயிடணுமா? இவர் முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லணும். எதிர்கட்சிக்காரன் மக்கள் வாக்களிச்சது எதுக்கு? நாடாளுமன்றத்தில் போய் நாட்டை நடத்துறதுக்கு. அதுக்கே அவர் போக மாட்டாரா? அவங்க கூப்பிட்டு ஒரு கோயில் கட்டுறதுக்கு அவங்க எப்படி வருவாங்க? சங்கிகளை பொறுத்தளவுக்கு ராமர் கோயிலை திறந்துட்டாரு அப்படின்றது அரசியல். அது அதாவது மத அரசியலில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் அதுதான். நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், அவனுக்கே சோறே போட வேணாம், அவனை போட்டு தண்ணியில் போட்டு தூக்கி போட்டு மிதிச்சுட்டு கடைசியில் வந்து அதே முஸ்லீம் பூரா கொல்லணும், அவனை பூரா பாகிஸ்தானுக்கு விரட்டணும், நமக்கு எதிரி அப்படின்ட்டு போதும் வேண்டாப்புன்னு முடிச்சிடுவான். இந்த 2024 தான் எல்லாரோடைய இந்திய மக்களுடைய தலைவிதியோ, தமிழக மக்களோட தலைவிதி, எதிர்கட்சிகளோட தலைவிதி, ஆர்எஸ்எஸோட தலைவிதி, ஜியோட தலைவிதி, குஜராத்தியோட தலைவிதி, அதானியோட தலைவிதி, எல்லாரோட.
எதிர்கட்சிகள், குஜராத்திகளோட தலைவி.
இந்த 2024 தேர்தல் வந்து இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அதி பயங்கரமான ஒரு தேர்தலாக நம்ம பார்க்கணும்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், சுப்பிரமணிய சாமி அவர்கள் தொடர்ந்து மோடி ஆன்டி ஹிந்துவா, ஹிந்து விரோதியா செயல்பட்டு வர்றாரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா இன்னைக்கு ஐடி விங்க அட்டாக் பண்றது சங்கராச்சாரியாரை, கேள்வி கேட்கணும், அவங்கள தண்டிக்கலைன்னா மோடி சொல்லி தான் இது நடக்குது அப்படின்னு கொளுத்தி போட்டிருக்காப்புல. இது லாஜிக்கலி கரெக்டாக தானே இருக்கு.
ஆமாம், கொளுத்தி போட்டிருக்காங்க. அதாவது நடக்குது இப்போ குடி மீடியா சரி, இவர்கள் காசு கொடுத்தானே இத்தனை உத்தரப்பிரதேசில் வந்து லைக் போடுவாங்க அண்ணாமலைக்கு. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேசிலேருந்து வாழ்க அண்ணாமலைன்னு போடுவாங்க. அவனுக்கு அவன் ஊருக்கு பக்கத்து ஊரே தெரியாது, அவன் ஊர் ஸ்பெல்லிங்கே தெரியாது. அவன் பேரில் ஒரு ஐடி, போலி ஐடியா ஆரம்பித்து 15,000 வியூஸ் காட்டும் அண்ணாமலை யாத்திரை. யாரான்னு பார்த்தா 9,500 பேர் உத்தரப்பிரதேஷ்காரன், 2,500 பேர் மத்திய பிரதேசிலேருந்து போட்டிருப்பான், குஜராத்தில் ஒரு 1000 பேர் அப்படின்னு போட்டு 20,000 பேர். நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும், 20,000 வியூஸ்ன்னு காட்டும். நீங்கள் உள்ளே போய் பிரேக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேசம் இருக்கும். அது போக கோயம்புத்தூர்காரன் ஒரு 150 பேர், சேலத்தில் ஒரு 50 பேர், அந்த நாமக்கல்லில் ஒரு 10, 16 பேர்னு பார்த்துருப்பாங்க. இவ்வளோ தான் மொத்தம் பார்த்தா 25,000 வியூஸ் காட்டும். ஸோ அந்த கதை தான் இதெல்லாம். இதெல்லாமே செட்டப் தான், ஜி செட்டப் தான். ஜி நேரடியாக இட்டு போட மாட்டார்.
இந்த ஒரு விஜயகாந்த் படத்தில் வில்லன் சொல்லுவான், அந்த மனோரமாட்ட வாங்கி சாப்பிட்டு கஷ்ட காலத்தில் வாங்கி சாப்பிட்டு தான் வளர்த்துருக்கோம், கடைசியில் அவன் பெரிய வில்லனாக கோடீஸ்வரனாக மாறிடுவான், பெரிய டானாக மாறிடுவான் பணக்கடத்தல் கும்பலில். அப்போ இதை விஜயகாந்த் கண்டுபிடிச்சிருவாருன்னு அவங்க அம்மாவை கொல்ல போவாங்க. போகும்போது வில்லனும் போகும்போது அவங்க அம்மா மட்டும் இருக்கும், அப்பா இன்னும் பாசமாக பேசும். உடனே இப்போ விஜயகாந்தை பற்றி கேட்கும்போது அந்த கிழவி, நீ இப்படி மாறிட்டியா அப்படி மாறிட்டியா இவ்வளோ துரோகியாக மாறிட்டா அப்படி இப்படின்னு கத்தும்போது இந்த தேவன் தான் வில்லன். அவன் சொல்லுவாப்புல, கிழவியை போட்டுருங்கடா அப்படின்னு. அப்புறம் வேகமாக போனோடனே ஒரு நிமிஷம் இருடா, அது கையினால் சாப்பாடு சாப்பிட்ருக்கேன், நான் வெளியே போயிடுறேன், எனக்கு தெரியாமல் போடுங்க அப்படின்ற மாதிரி அந்த கதை. அதனால் ஜி டேரெக்டாக சொல்ல மாட்டார், ஒரு விஷயங்கடா பார்த்துங்க, நான் போகிறேன், நீங்கள் பார்த்து நான் பண்ணுங்க அப்படின்ற ரேஞ்சில் சங்கராச்சாரியார்களை போட்டு அடித்ததும் பலரை ஆர்எஸ்எஸில் ஒருத்தர் இல்லைங்க. இங்கே உள்ள சங்கிகள், நம்ம சங்கி குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அது தெரியல. அந்த நம்ம பிராமண சகோதரர்கள்லாம் எல்லாம் மோடிஜி மோடிஜி மோடிஜின்னு இருக்காங்க. கீழே பாருங்கடா வேட்டியை உருவிட்டாங்க, இன்னும் கத்திக்கிட்டே கிடக்கீங்கன்ற மாதிரியான ஒரு சூழல் தான் அவர்கள்ட்ட இருக்குது. இன்னும் கடைசியில் 2024 எலெக்ஷன் முடிச்சுதான் அய்யோ இப்படி ஆயிடுச்சா அப்படின்ற ரேஞ்சில் ஆஃபீஸே அங்கே இருக்கார் நாக்பூரில், பிரான்ச் ஆஃபீஸ் ஆக்கிட்டு வேற எங்கேயா கொண்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நாக்பூரில் ஆஃபீஸ் இருக்கும், வாட்ச்மேன் முதற்கொண்டு எல்லாத்தையும் தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு நம்ம முருகன்ஜியை கூட ஆர்எஸ்எஸ் தலைவர், பிராமணர்கள் மட்டும்தான் சித்பவன பாப்பனர் பிராமணர்கள் மட்டும்தான் தலைவராக இருக்கணுமா, நான் போடுறேன் பார் அப்படின்னு சொல்லி முருகனை கூட தூக்கி போட்டுடலாம்.
அவர் இங்க நடந்த ஆர்எஸ்எஸ்லயே ஃபுல் பேண்ட் போட்டு நடந்தாரு, நாக்பூர்ல நடக்க மாட்டார்.
போட்டு நடந்தார். ஆமாம், நடக்க மாட்டாரா? அங்கே இல்லை, அங்கே நடக்கலாம் வேணாம், ஆஃபீஸில் இருந்தால் போதும், ஃபுல் வசதிகள் இருக்கும். அங்கேருந்து நீ தான்ப்பா பிளானிங், நீ தான் இருக்குது, இன் அவுட்டுன்னு ஒரு போர்டு வச்சுக்க, முருகன் இன் அவுட் அப்படின்னு போட்டு பிரசிடென்ட் ஆர்எஸ்எஸ்ன்னு போட்டு வச்சுருவாங்க. அது 2024க்கு அப்புறம்.
இல்லை இப்போ சுப்பிரமணிய சாமி ஒரு நாளைக்கு 3 வாட்டியாவது திட்டுறாப்புல ஆரம்பிச்சு, நீங்க வந்து ராமருடைய ராஜ்யம்னு சொல்லிட்டு ராவணனை போல நடந்துக்கிறீங்க. ஏன்னா ராம் சேது, அந்த சேது சமுத்திர திட்டம், அது அந்த ராம் சேது பாலத்தை நீங்க வந்து 9 வருஷமா ஒண்ணுமே பண்ணல. அதாவது அதை பண்ணணும், சரி பண்ணணும், அதை நடத்தணும்னு சொன்ன அமைச்சரை நீங்க மாத்திட்டீங்க, அவரோட இலாக்காவையே மாத்திட்டீங்க. ராவணனை போல மோடி செயல்படுறாருன்னு திட்டுறாங்க. இப்போ இந்த ராமர் பாலம் அதுக்கு தொடர்பான விஷயத்துல மோடி அப்போ 9 வருஷமா எதுவும் பண்ணலன்னா அந்த குற்றச்சாட்டு அவர் மேல திரும்ப திரும்பாதா?
இல்லை, அதுதான் அவர் சுப்பிரமணிய சாமியை பொறுத்த அளவுக்கு அவருக்கு என்ன அப்படின்னா, அவருக்கு சில கொள்கைகள் இருக்குது. இந்த ராமர் பாலத்தை கட்டிடணும் அப்படின்னு, அது எதுக்குன்னு தெரில. அது ராமர் பாலம் கடல் நடு வரைக்கும் தான் போகும், அந்த பக்கமும் ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் ராமேஸ்வரத்துலேயே ஒன்றும் இல்லை. ஆனால் ஏதோ பாலம் கட்டி வண்டி விடணும்னு பார்க்குறாப்புல. மற்ற திட்டம் பெரிய திட்டத்தெல்லாம் கெடுத்து விட்டாப்புல. இப்போ இந்த ஏமன் ரெட்சி இருக்குது பாருங்கள், ரெட்சியில் போனால் ஷார்ட்டாக நேராக போய் இடித்தா இஸ்ரேலு.
இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க போட்டு அடிக்கிற அடியில் சுற்றி போகுது 14,000 கிலோமீட்டர். அந்த மாதிரி இப்போ நம்ம தொழிலே கெடுத்தது சுப்பிரமணிய சாமி தான். நாசப்படுத்தினது.
இப்படி சுத்திக்கிட்டு போகும்போது தான் சோமாலியால கடத்திட்டு போனாங்களா?
கடத்திட்டு போனாங்க, தெரியாமல் பாதம் மாதிரி போயிட்டாங்க. போகும்போது இந்திய கப்பலை கடத்தி அப்புறம் நம்ம இந்திய இப்போ அதிகாரிகள் போய் பேசி கூப்பிட்டு வந்துட்டாங்க, டேய் மாற்றி கடத்திட்டீங்க, எங்கள் கப்பல்லாம் பயங்கரமான கப்பல்ன்ற மாதிரி மீட்டு வந்தாங்கல்ல. அந்த மாதிரி தான் அழகாக ராமேஸ்வரத்தை ஒட்டி எப்படி சுற்றுறதுக்கு பதிலாக இலங்கையை சுற்றி 1000 கிலோமீட்டர் 1500 கிலோமீட்டர் சுற்றி போகிறதுனால எவ்வளோ ஃபியூவல் வேஸ்ட்டு, எவ்வளோ இது இருக்குது. இந்த சுப்பிரமணிய சாமினால தான் இது கெட்டு போச்சு. இப்போ சுப்பிரமணிய சாமி அதை அனுபவிக்கிறாப்புல. இப்போ ஐயோ அப்பான்னு அலற விடுறாங்க, சுடுதண்ணியை தூக்கி தூக்கி மூஞ்சியில் ஊற்றுறாங்க, அலறி துடிக்கிறது ட்விட்டரில் தெரியுது நல்லா.
மோடினாலெல்லாம் ஒன்றும் ராமர் கோயில் கட்டலை, இதுக்கு காரணம் உச்சநீதிமன்றம் தான். அந்த 5 நீதிபதிகளுக்கு தான் நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம்னு திரும்ப மோடியே உள்ளேயே சொல்லிடாதீங்கன்னு.
சுப்பிரமணிய சாமியை பொறுத்தளவுக்கு டெய்லி ஏதாவது இந்த நம்ம எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த இதில் சின்ன கோயிலெல்லாம் காசை வெட்டி போடுவேன், அது என்னன்னே தெரியல, காசை வெட்டி போட்டுருவேன் மேலே அப்படின்வாங்க பழைய கிராமத்துல எல்லாம். இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தை வெட்டி போட்டுருவேன் அப்படின்வாங்க. இந்த மாதிரி இந்த முட்டையை மந்திரிச்சு வைப்பாங்க, முட்டையை இது பண்ணுவாங்க.
முட்டை உதச்சி வைக்கிறது, முட்டை மந்திரிச்சு வைக்கிறது,
இந்த மாதிரி வேலை இந்த ரேஞ்சுக்கு இப்போ சுப்பிரமணிய சாமி போயிட்டாங்க. மோடிஜியை ஒழிச்சு கட்டுறதுக்கு முட்டை மந்திரிச்சு வைக்கிறது அந்த மாதிரி இறங்கலை இன்னும். ஆனால் ட்விட்டரில் வந்து பல இது பண்ணுவாங்க, பல யாகங்கள்லாம் வளர்த்துருப்பாங்க. ஆனால் எதுவும் பழிச்சிருக்காது. இல்லைன்னா அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. மோடிக்கு எதிராக யாகங்கள் வளர்த்துருப்பாங்க, அது பண்ணியிருப்பாங்க, பல பூஜைகள் புனஸ்காரங்கள் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் மோடியோட ஜாதகம் வலுவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் வழிமுறை. அதனால் இவர்களுக்குள்ளே அடித்துக்கொள்வதில் ஏதாவது ஒரு குரூப் ஒழிஞ்சு போயிடும் 2024க்கு அப்புறம். அது வந்து ரெண்டுமே வந்து ஏதாவது ஒரு சக்தியாக தான் மாறிடும்.
ரெண்டத்துல யாரு போனாலும்
போனாலும் இந்த தேசத்துக்கு நல்லது.
இப்ப எதிர்கட்சிகள் கிட்டத்தட்ட எல்லாருமே புறக்கணிச்சிட்டாங்க, மம்தா உட்பட அத்தனை பேருமே முடியாது.
அவங்க எப்படிங்க போவாங்க? இது பியூர் அரசியல் கோயிலுங்க அது, புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து தனியாக ஒரு கோயில் கட்டுறீங்க அப்படின்னா எல்லாரும் போயிருப்பாங்க. அது போகணுன்னு என்னங்க அவசியம் இருக்குது? இவங்க கூப்பிட்டா போயிடணுமா? கோயில்ன்றது ஒரு மத விஷயங்க. அது ஒருத்தனுக்கு பிடிக்கும் பிடிக்காமல் இருக்கும், ஒருத்தன் கடவுள் இல்லைன்னுவான், ஒருத்தன் இது இருப்பான். இவங்க கூப்பிட்டோன்னே இப்போ எதிர்கட்சிக்காரன் பூரா போயிடணுமா? இவர் முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லுங்க. எதிர்கட்சிக்காரன் மக்கள் வாக்களித்தது எதுக்கு? நாடாளுமன்றத்தில் போய் நாட்டை நடத்துறதுக்கு. அதுக்கே அவர் போக மாட்டாரா? அவங்க கூப்பிட்டு ஒரு கோயில் கட்டுறதுக்கு அவங்க எப்படி வருவாங்க? அந்த மாதிரி தான் போய்ட்டு
அந்த பார்லிமெண்ட்டுக்கு போனவங்களையும் தான் மொத்தமா சஸ்பெண்ட் பண்ணி வெளியே போட்டுறாங்களே.
சொல்லிட்டாங்க. எதிர்த்து பேசினா அந்த இப்போ மஹுவா மைத்ரா போன்றவர்களையும் இப்போ எம்பி பதவி அப்படின்ட்டு விட்டாங்க. இதில் கோயிலுக்கு இவங்க கூப்பிடுவாங்களா? அவங்க வர்றதுக்கு இதுக்கு தான் உட்காந்துருக்காங்கல்ல, பூஜைக்கும் பஜனை பண்ணுறதுக்கும். நீங்கள் கூப்பிட்ற பஜனைக்கெல்லாம் அவங்க வருவாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் போக மாட்டாங்க.
அப்ப ஈஸியா இவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா ஹிந்து விரோதிங்கிற அந்த ஒரு இதை டேர்ன் பண்ண முடியுது இல்லை, இந்துக்கள் மனசை புண்படுத்துறாங்க, இல்லை அவங்களுடைய இதை புண்படுத்துறாங்க அப்படிங்கிற இடம் வருது இல்லையா?
அது எல்லாம் தாங்க நினைப்பான். இப்போ ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குது, நீங்கள் போய் தெருவுக்கே பத்திரிக்கை கொடுக்க முடியுமா? தெரிஞ்ச 4 வீட்டுக்கு தான் கொடுக்க முடியும். அதில் இப்போ 10 பேர் வயித்தெரிச்சல் பட தான் செய்யும். எனக்கு கொடுக்கலன்னுவான், டென்ஷன் ஆகும், எல்லாம் நாசமாக போயிடணும்னு நினைக்க தான் செய்வேன். அதுக்காக என்ன பண்ண முடியும்? அதுக்காக இவ்வளோ தான் ஒரு குறிப்பிட்ட இதுதான் கொடுக்கணும்னா அவ்வளோதானே கொடுக்க முடியும்.
இல்ல, இப்ப கொடுத்ததுக்கு வரமாட்டேங்கிறாங்கல்ல. அப்ப அந்த ஹிந்து ஓட்டு அப்படிங்கிறது அங்க கவு பெல்ட்ல அது முக்கியம் தானே அவங்களுக்கு. அப்ப அதை தாண்டி
இந்து ஓட்டு தான் அவங்களுக்கு விழுகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம போனால் என்ன போகலன்னா என்ன? அதாவது ராமாயி இனி 80 வயசுல வயசுக்கு வந்தான்னா இல்லைன்னா விழுகாது. நமக்கு விழுகிற ஓட்டு அவங்களுக்கு விழுக போகிறதில்ல, அவங்களுக்கு விழுகிற ஓட்டு நமக்கு விழுக போகிறதில்ல. எதுக்கு அதை பண்ணிட்டு? அதை எதிர்ப்பதனால வர விழுகிற ஓட்டு தானே இவர்களுக்கு. இவர்கள் அங்கே போனான்னா அவன் ஒன்று ஐயோ மோடி இல்லை சோனியாலாம் வந்தாங்க அவங்களுக்கு போடுவோன்னு சொல்லி சங்கிகள் போட்டுருவானா? போட மாட்டாங்கல்ல. அப்புறம் எதுக்கு இருக்கிறதே இழந்துட்டு போவானே. அதனால தான் அப்படி போயிட்டுருக்கு.
இப்ப சச்சின் டெண்டுல்கர், ரஜினி போன்றவர்கள் எல்லாம் போயிட்டு எல்லாரும் வாங்கிட்டாங்க போறேன் அப்படின்னுட்டாங்க. அப்ப பிஜேபியினுடைய பிரச்சார இங்கே அவங்க இதுக்கப்புறம் இந்த தேர்தலில் வெளிப்படையா வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பிரச்சார பீரங்கியை தான் நீங்கள் பீரங்கி பார்க்கலையா நீங்கன்னா? இப்போ ஏற்கனவே டெண்டுல்கர் வந்து பிரச்சார பீரங்கி தானே, ரஜினியும் பிரச்சார பீரங்கி தான். ஆனால் குண்டை போட்டு சுட மாட்டாப்புல, பீரங்கியை காமிச்சு காமிச்சு மிரட்டிகிட்டே இருப்பார். ஆனால் அதில் குண்டு இருக்காது, போட்டு சுடவும் மாட்டார். அது பிரச்சார பீரங்கி தான், பிஜேபியோட பிரச்சார பீரங்கி தான். அதில் என்ன மாற்று கருத்து இருக்குது. டெண்டுல்கர் மட்டும் இல்லை, இன்னும் பல கிரிக்கெட் பிளேயர்களுக்கு இல்லை கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்கூல் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்கூல் கட்ட விட்டுருக்காங்க. எல்லாமே பண்ணும்போது அவர்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ தான் பிரச்சார பீரங்கி தானே இருக்காங்க. இஸ்ரேலில் நடக்கிற சண்டைக்கு டெண்டுல்கர் வந்து இந்தியாவா ஏதாவது ஒன்று சொல்லுவாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது வாங்கின காசுக்கும் இருக்கிற காசை காப்பாற்றணும், ஒரு லைசன்ஸ் வாங்கணும், ஒரு வீடை ஏதாவது ஒரு பெரிய பங்களா வாங்கினாப்புல இப்போ 150 கோடிக்கு என்னமோ ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதில் ஒரு வேலை காரணம் கார்பரேஷனில் ஏதாவது பர்மிஷன் வாங்கணும்னா இவங்க நினச்சாங்க செக் வச்சு வீட்டையே திறக்க விடாம பண்ணிடுவாங்க, சீல் வச்சு.
ரஜினி வீட்டம்மா பேர்ல கேஸ் வேற இருக்கு,
கேஸ் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இருக்குது. பிடிச்சி உள்ளே போட்டாங்கன்னா என்ன ஆகும்? இத்தனை லட்சம் கொடுக்கலன்னு கொடுத்த காசை இழக்கணும்.
வாடகை, ஸ்கூல் வாடகை,
ஸ்கூல் வாடகை இருக்குது, மண்டபத்துக்கு டேக்ஸ் கட்டா கார்பரேஷன் கேஸ் இருக்குது, பல கேஸுகள் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் எதையாவது ஒன்று மாட்டி விட்டு இடி அனுப்பி விட்டாங்கன்னு வைங்க, எவ்வளோ நேரம் ஆகும் இடி அனுப்புறதுக்கு? எங்கே போச்சுனாலும் இடி போயிடுவாங்க தெரியுமில்ல. இங்கே வந்து இந்த கேஸு இது ஆதாரம் அதெல்லாம் கிடையாது. நாளை காலைல ஆமாம், எரும மாட்டு இதுக்கு காட்டெருமை செத்ததுக்கே பாவப்பட்ட விவசாயி மேலே கேஸ் போட்டவங்க ரஜினி வீட்டுக்கு போகணும்னா லட்டு மாதிரி போயிடுவாங்க.
எரும மாடு செத்து போனால்
அப்பா ஒரு நிமிஷம் நாளை காலையில் இது போயஸ் கார்டன் போய் அந்த ரஜினி வீடா ரைட் சார் பண்ணிடுறேன் சார், இல்லையா கேஸ் என்னன்னே சொல்ல அதுக்குள்ளே பண்ணிடலான்ற பத்திரிக்கை கொடுக்க போயிட்டு வாங்கய்யா, அப்படி கூட போயிட்டு வாங்க. இந்த யார் விநாயகம், வடக்கு விநாயகத்து கூட நாங்கள் எதுக்கு சார் இடி போகணும்? ஐயோ நம்மளாம் கட்சிக்காரங்க தான், அரசியலில் இல்லை, நம்ம டேரெக்டாக ஆஃபீஸில் இருக்கோம், துணைக்கு போயிட்டு வாங்கண்ணா. அதான் இல்லை சார் ரஜினி வீட்டில் ரைடு பண்ண சொன்னீங்களோன்னு நினச்சேன். அப்போ போயிடுவீங்க, ஆதாரம் இல்லைன்னா கூட போச்சுன்னா உடனே போயிடுவீங்க. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பண்ணிடுவோம் சார்ன்றவாங்க. உயர் அதிகாரின்னு சொல்லிட்டா டப்புன்னு ரஜினி வீட்டுக்கு இடி போனால் என்ன ஆகும்? பத்திரிக்கை அப்படி தாங்க கொடுத்துருப்பாங்க. இடியை இது ஏதோ ஒரு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க, இருக்காரான்னு. இல்லை அவர் பேச முடியாது, நீங்கள் யாருன்னு கேட்டிருப்பாங்க, இந்த பேரை சொல்லியிருப்பாங்க. ஐயோ அப்படின்னு பதறி அடித்து ஃபோனை கொடுத்தா இருக்கார் இருக்காருன்னு கொடுத்துருப்பாங்க. கொடுத்தோடனே வடக்கு விநாயகன் வர்றாரு பத்திரிக்கையோட, இல்லைன்னு சொல்கிறான் அவங்க ஆள் மேனேஜர்னு. இல்லை இல்லை நான் இங்கே தான் இருக்கேன், அதானே பார்த்தேன். எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்டா தான் எடுப்பீங்க ஃபோனை. சரி, வடக்கு விநாயகம் பத்திரிக்கையோடு வருவார், வாங்கிட்டு வர பாருங்க. சரிங்க சார், ரைட். இதுதான் நடந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? நீ வடக்கு விநாயகம் மட்டும் போனால் உள்ளே விட மாட்டாங்க, தெருவுக்குள்ளே விட மாட்டாங்க போயஸ் கார்டனில். அவரா சரி கொடுத்துட்டு போங்க மேனேஜர்கிட்டன்றாங்க, ஆளே இல்லைன்றாங்க, ஊரில் இல்லை, ஷூட்டிங்கில் இருக்காருன்றாங்க. பேச வேண்டிய டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசினா அந்த மாதிரி தான். அப்போ நீங்கள் போகாமல் இருக்க முடியுமா? உடம்பு உடம்பு சரியில்லைன்னா கூட ஏதோ மாத்திரை எதிரே போட்டு டாக்டரையும் கூட கூட்டிகிட்டு போய் அங்கே தலையை காட்டி பேப்பரில் பேர் வரணும், ரஜினி பங்கேற்றாருன்னு. இல்லைன்னா விட மாட்டாங்க. அதை வச்சு இங்கே வந்து ஏதாவது பேட்டி கொடுக்கணும், எலெக்ஷன் டைமில் ஏதாவது கையையே காட்டணும்.
இப்போ சுப்பிரமணிய சாமியினுடைய குரல் ஆர்எஸ்எஸ்னுடைய குரல் தான் முழுக்க முழுக்க.
ஆமாம், ஏன்னா உடம்பே ஆர்எஸ்எஸ் உடம்பு தானேங்க. அப்புறம் வாய் மட்டும் மாறிடுமா, குரல் மட்டும் எப்படி மாறும்? உடம்பு ஆர்எஸ்எஸ் உடம்பு, தலை ஆர்எஸ்எஸ் தலை தான். அப்புறம் சத்தம் மட்டும் ஆர்எஸ்எஸ் சத்தம் தானே வரும், வேறு சத்தமாக வரும்?
ஏன்னா அவருடைய தொண்டர்கள் அவரை சொல்றாங்க, இந்த நாட்டிலேயே ஹிந்து தர்ம போராளினா சுவாமி மட்டும்தான்.
ம்
அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமர் கோயில், அந்த ராமர் சேது, அந்த சேது சமுத்திரத்திட்ட அந்த பாலம், அதே போல் பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய உரிமை, கோயில்களை விட்டு அரசை விரட்டணும் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் அவர் மட்டும்தான் வராரு அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியெல்லாம் இல்லை, ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் தலைமையில் நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஆளக்கூடிய அரசு தான் நமக்கு நெருடலாக இருக்கு, அவங்க தான் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேன் செய்யறதுக்கு நம்மளுடைய அதாவது இந்து ராஷ்டிராவை அடைய தடையாக இருப்பது இப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினாரியோன்னு மோடி தலையில பழிய தூக்கி போடுறாப்புல.
ம் ஆமாம், அவருக்கு ஒரே எதிரி மோடி தானேங்க. சுப்பிரமணிய சாமியை அரசியல் வாழ்க்கையை விட்டு அழிச்சது யாரு? அப்புறம் அவர் யார் மேலே? சோனியா காந்தி மேலேயா கோபத்தில் இருப்பார்? இல்லைன்னா இந்த பழைய முன்னாள் பிரதமர் தேவகவுடா மேலே கோபம் போவார். அவர் வாழ்க்கையை அழித்து, நான் அரசியல் அப்படி இப்படி, எனக்கு இஸ்ரேல் தெரியும், அமெரிக்கா தெரியும், சிஏ ஏஜென்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் அரசியல்வாதி மாட்டிக்கிட்டு இருந்தால ஒன்றுமே இல்லாமல் இன்னி உனக்கு வயசு 75 ஆயிடுச்சு, உனக்கு சோறு போடுறதே பெருசுன்ற ரேஞ்சுக்கு அரசியல்லேருந்து ஒதுக்கி தள்ளின ஆளை விட்டுருவாரா? அதனால் இந்த வார் பயங்கரமாக போயிட்டுருக்கு.
ஏன்னா ராஜீவ்காந்தியினுடைய பிறந்த நாளுக்கு நாடாளுமன்றத்துல அஞ்சலி செலுத்துறதுக்கு இவரு போய் சோனியா காந்தி ராகுல் காந்தி கூட நின்றுட்டு இருக்காப்புல.
அதுதான் எரிச்சல் ஏற்படுத்துறது தான். புரியுதா? நீங்கள் இப்போ நீங்கள் இந்த லவ்வர்ஸ் எல்லாம் இருக்காங்க, நீங்கள் இந்த சாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பிள்ளையும் ஒரு பையனும் லவ் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், ரெண்டு பேருக்கு ஒரு உரசல் ஆயிடுச்சுன்னா வேணுன்னே அந்த பிள்ளை போய் 4 பசங்கிட்ட பேசிகிட்டு இருக்கும், சிரிச்சு சிரிச்சு. அப்போ இவனுக்கு வயிற்று எரியாது. அதே மாதிரி இல்லைன்னா இவன் அந்த மாதிரி பண்ணுவான். 4 படத்துல எல்லாம் பார்த்துட்டு காதலியை டென்ஷன் ஆகிறதுக்காக 4 பிள்ளைங்களை கூப்பிட்டு பேசிகிட்டு இருப்பான். உடனே அவளுக்கு வயிற்று தெரியும், கடுப்பாகும். அந்த மாதிரி தான் இதெல்லாம். நீங்கள் சாதாரண விஷயம் தான் இது. நீங்கள் சோனியா காந்தி ரேஞ்சுக்கு கொண்டு போக வேண்டியதில்லை. அந்த மாதிரி மோடிக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்துறதுக்காக அந்த காங்கிரஸ்காரங்களோட சேர்ந்துக்கிட்டு போயிட்டு, அதுக்கு வேறு காரணம் இருக்குது. அவர் எக்ஸ்க்ளூசிவ் போடுற ஒரு 2 நாளில் பிரேக் பண்ண போகிறேன். அது ஒரு மிகப்பெரிய சர்வதேச விஷயம். ஸோ அது வந்து நான் விரைவில் அதை பற்றி போடுறேன், என்ன பண்ண போகிறாங்க, என்ன ஆரம்பிக்க போகுது அப்படின்றது.
இப்போ மோடி அவர்கள் இதற்கு பிறகு ராமர் கோயிலை திறந்துட்டாருன்னா வெறும் அதை வச்சு மட்டும்தான் ஓட்டு கேட்க போறாரு. 10 ஆண்டுகள் அப்ப எதுவும் செய்யலைங்கிறத அவரே ஏத்துக்கிறாருங்கிற ஒரு இடம் இருக்கு.
அதை பற்றி யாருமே கவலைப்படலைங்க. சங்கிகளை பொறுத்தளவுக்கு ராமர் கோயிலை திறந்துட்டார் அப்படின்றது அரசியல். அது அதாவது மத அரசியலில் ஒரு பெரிய அட்வான்டேஜாக அதுதான். நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், அவனுக்கே சோறே போட வேணாம், அவனை போட்டு தண்ணியில் போட்டு தூக்கி போட்டு மிதிச்சுட்டு கடைசியில் வந்து அதே இது முஸ்லீம் பூரா கொல்லணும், அவனை பூரா பாகிஸ்தானுக்கு வரட்டணும், நமக்கு எதிரி அப்படின்ட்டா போதும், இவன் டப்புன்னு முழிச்சிருவான். இத்தனை நாள் நம்மளை போட்டு கொன்னானே, சோறு போடாமல் கொன்னானே, நமக்கு ஒன்று அடிமை, அதெல்லாம் பார்க்க மாட்டேன். உணர்வுகள் சார்ந்த அரசியல் தான் பாஜகவோட அரசியல். உணர்வுகளை தூண்டி விட்டு, அதுதான் ஒரு மனிதனுக்கு வந்து உணர்வை தூண்டி, வேறு எதை தூண்டி விட்டனாலும் இது பண்ண மாட்டான். ரைட்டா? முதா நாள் ஒரு 50,000 ரூபா கையில் கொடுத்துருப்பீங்க, இப்போ வட்டிக்காரன் தூக்கிட்டு போயிடுவானேன்னு. ஆனால் இன்றைக்கி மறந்துடுவான் காசு வந்துச்சுன்னா. ஆனால் உணர்வை தூண்டி விட்டிங்கன்னா மறக்க மாட்டான். டக்குன்னு தூண்டி விட்டு அவனை எதிரியாக்கி அதை வைத்து அதன் அடிப்படையில் அரசியல் நடத்துறது தான் பாஜக. அதை கரெக்டாக ஜி பிடிச்சிட்டாரு. அதனால தான் ஆர்எஸ்எஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ
என்ன இப்ப 4 சங்கராச்சாரியர் வேற வேற வார்த்தைகள்ல சொன்னாலும் நீங்க வரக்கூடாது, ஏன்னா நீங்க பிராமணன் இல்லைன்னு வெளிப்படையா சொல்ல முடியல, புனிதம் கெட்டு போயிடும், கோயில் கட்டி முடிக்கல, கோயிலை கட்டும்போது மனசுத்தியோட இல்லை, இப்படியெல்லாம் வேற வேற வார்த்தை உருட்டுறாங்களே தவிர ஓபிசி ஓட்டு போயிருங்கிறதுனால அவங்களுக்கும் அந்த நெருக்கடி இருக்கா?
வடையை மாற்றி மாற்றி சுத்தா என்னன்னா நீ ஆமாம், எல்லாருக்குமே என்ன இருக்குது, நீங்கள் ஓப்பனாக சொல்லிட முடியாதுல்ல. நீங்கள் வந்து இப்போ இங்கே ஒரு ஐயர் சொன்னார், ஒரு வயசானவர், அவரை பிடிச்சி வயசின் காரணமாக உள்ளே பிடிச்சி போடல, நாடார் வீட்டில் இது பண்ணி பாவம் செஞ்சிருக்கடா பாவி அப்படின்லாம் பார்த்துருப்பீங்க.
தொட்டா தீட்டு.
இதுதான் அவர்கள் மனசில் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் வரும். அதான் சொல்லுவாங்க, அந்த காதலிக்கிறவர்கள் தான் சொல்லுவாங்க, அதாவது I love யூன்ற வார்த்தை இது வரைக்கும் வருது, ஆனால் வெளியில் சொல்ல முடியல, ஏன்னா செருப்படி வாங்கும். அந்த மாதிரி இது அங்கே நீங்கள் பொருத்தி பார்த்துக்க வேண்டியதான். அவர்கள் ஆச்சாரியார்கள் இது வரைக்கும் வரும், டேய் நீ எல்லாம் அப்படின்னு வரும், நான் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி வரும். ஆனால் அதை தான் ஜி டக்குன்னு பிடிச்சிட்டாரு. சொல்லு பார்ப்போம், நீ சொல்லிடு என்ன ஆர்எஸ்எஸ் என்ன நிலைமைக்கு ஆளாகுது அப்படின்ற மாதிரியான ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து அங்கே உள்ள நிலைமை. அது என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
பார்ப்போம் சார். ராமர் கோவில் அதனுடைய தொடக்கம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது பலரினுடைய எதிர்காலம் என்னவாகும் அப்படிங்கிறது, குறிப்பா ஜி திரும்ப ஜெயிச்சா இந்தியாவுக்கு என்ன ஆகுது என்பதை தாண்டி ஆர்எஸ்எஸ்க்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது.
ஆர்எஸ்எஸ்காரன் ஆர்எஸ் ஆஃபீஸ் வாடகைக்கு விட்டுருவாங்க, அந்த லீஸுக்கு விட்டுருவாங்க. போட்டு பேசி ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுங்க, ஏதாவது வேறு ஆஃபீஸ் போட்டு வச்சுங்க, சும்மா இப்போ அந்த மாதிரி மாற்றிட்டு ஓரத்தில் ஒரு ரூம் மட்டும் முருகனுக்கு கொடுத்துருங்க, கொடுத்துட்டு அவர் தான் ஆர்எஸ்எஸ் தலைவர்ன்ற மாதிரி மாற்றிட்டு பண்ணிடுவாங்க.
ஹிந்தி பிரச்சார சபாவை கூட
அதுக்கான வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த 2024 தான் எல்லாரோடைய இந்திய மக்களுடைய தலைவிதியும், தமிழக மக்களோட தலைவிதி, எதிர்கட்சிகளோட தலைவிதி, ஆர்எஸ்எஸோட தலைவிதி, ஜியோட தலைவிதி, குஜராத்தியோட தலைவிதி, அதானியோட தலைவிதி, எல்லாரோட இந்த 2024 தேர்தல் வந்து இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அதிபயங்கரமான ஒரு தேர்தலாக நம்ம பார்க்கலாம்.
எதிர்கட்சிகள் தளபதி, குஜராத்திகளோட தளபதி.
இஸ்ரேலோட தலைவிதியே இதில் தான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா சார், அதனுடைய அடுத்தடுத்த கட்ட டெவலப்மெண்ட்ஸ் என்னங்கிறத நம்ம பார்ப்போம், பேசுவோம். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.